கனடா பள்ளிகளில் உணவு திட்டத்தை கொண்டுவர இருப்பதாக அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். அந்நாட்டின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பட்ஜெட் வரும் ஏப்ரல் பதினாறு ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில், அதன் முன்னோட்டமாக தேசிய பள்ளி உணவு திட்டத்தை அமல்படுத்த இருப்பதாக பிரதமர் அறிவித்திருக்கிறார். இந்த திட்டத்துக்காக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒன்று பில்லியன் டாலர் ஒதுக்கப்படும் என்றும், ஆண்டுதோறும் நான்கு லட்சம் குழந்தைகளுக்கு இத்திட்டத்தின் மூலம் உணவு வழங்கப்படும் என்றும் கனடா அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்கள் குழந்தைகள் பள்ளிகளுக்கு பட்டினியாக சென்று விடுகிறார்கள் என்ற கவலை பெற்றோருக்கு நீங்கும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு கிடைப்பதால் மகிழ்ச்சி கிட்டும். இதனால் அவர்களின் கற்றல் திறன் அதிகரிக்கும். இந்த திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். எந்த பாரபட்சமும் இன்றி வளரும் குழந்தைகள் அனைவருக்கும் ஆரோக்கியமான உணவு கிடைப்பதை இத்திட்டம் உறுதி செய்கிறது என்று கனடா அரசு தெரிவித்துள்ளது.
பிரபல நகைச்சுவை நடிகர் விஸ்வேஸ்வர ராவ் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது அறுபத்திரண்டு. தமிழ், தெலுங்கு படங்களில் நகைச்சுவை நடிகராக புகழ்பெற்றவர். தனது ஆறு வயதில் இருந்தே நடிக்கத் தொடங்கிவிட்ட விஸ்வேஸ்வர ராவ் இதுவரை முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். சினிமா தவிர்த்து சின்னத்திரை தொடர்களிலும் நடித்துள்ளார். விஸ்வேஸ்வர ராவ் உடல் சென்னை சிறுசேரியில் இருக்கும் அவரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்குகள் நாளை நடைபெற இருக்கின்றன.
தொழில் நகரான ஓசூரில் சிறு, குறு மற்றும் பெரிய தொழிற்சாலைகள் என சுமார் மூன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் உள்ளன. இப்பகுதியில் உற்பத்தி செய்யப்படும் மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் உள்ளிட்ட பொருட்கள் கர்நாடக மாநிலம் பெங்களூரு மற்றும் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் வழியாக வட மாநிலங்களுக்கு செல்கின்றன. இதேபோல ஓசூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான விவசாயிகள் மலர் மற்றும் காய்கறி சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு அறுவடை செய்யப்படும் காய்கறிகள் பத்தளப்பள்ளி காய்கறி சந்தைக்கும், பூக்கள் ஓசூர் மலர் சந்தைக்கும் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டு பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனைக்குச் செல்கின்றன. மேலும் இத்தொழில்களை அடிப்படையாக கொண்டு பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு பெற்று வருகின்றனர். இதனால் ஓசூரில் தினசரி பல கோடி ரூபாய்க்கு தொழில் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் ஓசூரில் முப்பது சதவீதம் தொழில் வர்த்தகம் பதிக்கப்பட்டுள்ளது.
தைவான் தலைநகர் தைபேவை நிலநடுக்கம் தாக்கியுள்ளது. இன்று காலை எட்டு மணிக்கு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் இது ஆகஸ்ட் ஏழு முதல் இரண்டு வரை பதிவாகியுள்ளதாக தைவான் மத்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. நிலநடுக்கம் காரணமாக பல்வேறு கட்டிடங்கள் சரிந்து விழுந்துள்ளன. இதில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும்.
பலர் படுகாயமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கத்தை அடுத்து தைவான், ஜப்பான், பிலிப்பீன்ஸ் நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மூன்று மீட்டர் ஒன்பது புள்ளி எட்டு அடி வரை சுனாமி ஏற்படும் என்று ஜப்பானின் வானிலை ஆய்வு நிறுவனம் கணித்துள்ளது. வலுவான நிலநடுக்கம் காரணமாக தைபை நகரின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கை காரணமாக ஜப்பானின் ஒகினாவாவின் தெற்கு மாகாணத்திற்கு அருகிலுள்ள கடலோரப் பகுதிகளில் வசிப்பவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சென்னை வானிலை ஆய்வு மையம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தென் மண்டல வானிலை ஆய்வு மையமாக உருவாக்கப்பட்டது. இம்மையம் நேற்று எண்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் எஸ் பாலசந்திரன் கூறியதாவது: ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு தென் மண்டல வானிலை ஆய்வு மையம் பிரிக்கப்படும் போது நம்மிடம் தானியங்கி வானிலை கருவிகள் கிடையாது. அப்போது ரேடாரும் பயன்பாட்டில் இல்லை. இந்த மையம் இன்று பல்வேறு தொழில்நுட்ப மாற்றங்களைக் கண்டுள்ளது. ஏராளமான இடங்களில் தானியங்கி வானிலை கருவிகளை நிறுவி இருக்கிறோம். மூன்று இடங்களில் ரேடார்களை நிறுவி இயக்கி வருகிறோம். ரேடார் இயக்குவதிலும் பழுது நீக்குவதிலும் வல்லவர்கள் சென்னையில்தான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக தென் மண்டலம் உள்ளது. வரும் காலங்களில் மேலும் தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்று தொடர்ந்து முதன்மை மண்டலமாக திகழ உழைப்போம். இவ்வாறு கூறினார்.
இந்திய போட்டித் தேர்வுகளிலேயே மிக முக்கியமானதும் அதே சமயம் மிக மிகக் கடினமான தேர்வு என்பது யுபிஎஸ்சி தேர்வு. அத்தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு மாணவர்கள் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் என ஆண்டு கணக்கில் படிப்பது வழக்கம். இந்தச் சூழலில் சொமேட்டா உணவு டெலிவரி செய்யும் இளைஞர் ஒருவர் சாலை போக்குவரத்து நெரிசலின் போது கிடைத்த சில நிமிட இடைவெளியில் யுபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. தன்னுடைய வாகனத்தின் முன்பகுதியில் மொபைல் போனை அந்த சொமேட்டா டெலிவரி இளைஞர் பொருத்தியிருந்தார். சிக்கல் காரணமாக வாகனங்கள் வரிசையில் நின்று கொண்டிருந்தன. இந்த இடைவெளியில் யுபிஎஸ்சி தேர்வுக்கான வகுப்புகளை தன் மொபைல் மூலம் அந்த இளைஞர் பார்க்க ஆரம்பித்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. வீடியோவை பார்த்த பலரும் அந்த இளைஞரின் கடின உழைப்பை பாராட்டி வருகின்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்திரண்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி நான்கு ரூபாயாக விற்கப்படுகின்றது.